Arc events வழங்கும் இது உங்கள் சொத்து மெகா ப்ராப்பர்ட்டி எக்ஸ்போ 2024 ஆகஸ்ட் 17 மற்றும் 18 நடைபெறும் இடம் ஸ்ரீ வாசுதேவ திருமண மாளிகை, கேம்ப் ரோட், ஈஸ்ட் தாம்பரம், சென்னை.
அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் என்ற திட்டத்தை பாஜக ஆட்சி செய்யும் மாநிலங்களில் நிறைவேற்ற தயாரா என கனிமொழி எம்பி சவால் விடுத்துள்ளார். தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வாகைக்குளம் பகுதியில் வாகை மக்கள் இயக்கம் சார்பாக பெருந்தமிழர்கள் பெருவிழா நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளராக தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினரும் திமுக துணை பொதுச் செயலாளருமான கனிமொழி கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், நாம் யாருக்கும் உயர்ந்தவரும் இல்லை தாழ்ந்தவரும் இல்லை என்றும் அனைவரும் சமம் என்பது இந்த திராவிட மண்ணின் உணர்வு என்றும் தெரிவித்தார். பின்னர் தொடர்ந்து பேசிய கனிமொழி, அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் என்ற திட்டத்தை பாஜக ஆட்சி செய்யும் மாநிலங்களில் நிறைவேற்ற தயாரா என சவால் விடுத்தார்.
தலைவர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்து இன்று அண்ணன் தளபதி அவர்கள் நிறைவேற்றி இருக்கக்கூடிய அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற அதை நீங்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்க எல்லா இடத்திலும் கொண்டு வந்துருங்க. மக்களை ஒன்றாக பார்க்கிறோம், நீங்கள் தான் பிரித்து பார்க்கிறீர்கள் என்கிறீர்களே. கோயிலுக்குள் போவதற்கு, கோயிலின் கர்ப்பகிரகத்திலே சென்று பூஜையிடுவதற்கு அத்தனை பேர், வேற யாரையும் நீங்க விட வேண்டாம். எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை, என்னை போன்றவர்கள் உள்ளே போக வேண்டும் என்று ஆசைப்படவில்லை. தோழர் திருமுருகன் காந்தி அவர்களை போன்றவர்கள் உள்ளே போக வேண்டும் என்று ஆசைப்படவில்லை. நம்பிக்கை இருக்கக்கூடிய கோயிலுக்குள்ளே செல்ல வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஹிந்துக்களை, அது எந்த ஜாதியாக இருந்தாலும், ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், எந்த வித்தியாசமும் இல்லாமல் கோயிலின் கருவறைக்குள்ளே உங்களால் விட முடியுமா?